வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட பதினொன்று ஐந்துக்கு வரவேற்கிறேன். Good morning. தூக்கத்துக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் ஒரு இரண்டு மூணு தினம்தான் வந்து என்னால் வீடியோவும் போட முடியும், லைவும் போட முடியும். மெம்பர்ஷிப் லைவ் அங்கே போயிட்டு சுச்சுவேஷனை பார்த்துட்டு சொல்கிறேன். Because tower இருக்கா, நெட் எடுக்குமா, அதெல்லாம் பார்த்துட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி தேதி பதிமூணுன்னு நினைக்கிறேன், பதினாலு, இன்னொரு டூ டேஸ் அவ்வளோதான். இது இல்லாமல் ஒரு மொத்தமாக ஒரு த்ரீ டேஸ் இன்னையிலேருந்து. ஸோ இன்றைக்கி ஜீவியோட சமையல் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. புது செருப்பு, அப்புறமேட்டு அது ஃபுல்லாக செருப்பு தான், சாரீஸு எல்லா பாக்ஸஸ்ஸு, ரிங்குலேருந்து எல்லாம் வந்துருச்சு. ரிங்கு, இதுவும் சாரீஸு எல்லாம் இதெல்லாம் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணணும். இதெல்லாம் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணணும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜுவல்ஸு, சாரீஸு எல்லாம் அங்கங்கே அங்கங்கே இருக்குது. ரெடி பண்ணணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். அன்பாக்ஸ் பண்ணுறேன், போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு போகிறேன்னு காட்டுறேன். சரி, ஓகே. இன்றைக்கி ஜீவி கிச்சனில் என்ன சமையல்னு பார்த்துடலாமா? பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. ஸோ எல்லாருக்கும் வெள்ளிக்கிழமை குட் மார்னிங். தப்பு பண்ணிட்டேன், எத்தனை மணிக்கு ஆரம்பித்தேன்னு போட்டிருக்கணும். பத்து இருபதுக்கு ஆரம்பித்தேன். பத்து இருபதுக்கு ஆரம்பித்தேன். முக்கால் மணி நேரத்தில் நான் குளித்து ரெடியாகவே வந்துட்டேன். என்னை வந் என்ன மாதிரி குளிச்சுக்கிறதுல இந்தியாவிலேயே அடிச்சுக்க முடியாது. த்ரீ மினிட்ஸ் ஃபார் காக்கா குளியல். ஸோ எப்போவுமே அவ்வளோதான். ஹேர் வாஷ் பண்ணுற அன்றைக்கி மட்டும்தான். இன்ன இந்த ஜடையை நீங்கள் என்றைக்காவது வாரி பார்த்துருக்கீங்களா, பின்னி பார்த்துருக்கீங்களா? அதுதான் ஜீவியோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இன்றைக்கி ஜீவி வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா, இது என்னது, இது இது பேர் என்னது, அந்த பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அந்த பச்சை பட்டாணியை வாங்கி எப்பயுமே வந்து ஊற வச்சு பண்ணுவோம். இது தெரியுதா? இது நாம் வந்து வாங்கி உரித்து இதில் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ நான் தானே சாப்பிட போகிறேன், அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ ரோட்டு கடை சுண்டல் இதில் பண்ணியிருக்கேன். ரோட்டு கடை சுண்டல் அப்படியே உரித்து அந்த பாக்ஸில் பண்ணி வச்சுருந்தேன். ஓரளவுக்கு எல்லாத்தையும் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இதுவே மூணு நேரம் வரும். கிழங்கு, இது என்ன கிழங்கு? எங்கள் ஊரில் சக்கரவள்ளி கிழங்கு, இங்கே வந்து என்ன கிழங்குன்னு எனக்கு தெரியாது. இங்கே வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வேறு என்னமோ சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஜிவி பண்ணிங்க அப்படின்னா மோர். மோர் வந்து சியா சீட்ஸை போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஓகேவா? காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு நிமிஷத்தில், சாரி நாற்பது நாற்பது நிமிஷத்தில் சுண்டல் குழம்பு வச்சாச்சு. ஐ மீன் குழம்புல ரோட்டுக்கடை சுண்டல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமேட்டு கிழங்கு வேவிச்சாச்சு. காக்காவுக்கு போய் சோ சா சாப்பாடு வச்சுட்டு வந்தாச்சு. தண்ணி காய வச்சு வச்சாச்சு. ஐ மீன் குடிக்கிறதுக்கு மோர் அடித்து வச்சாச்சு. இவ்வளோ தான். அதுக்கப்புறம் நான் என் ரூமை கூட்டிகிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் வந்து என்னால் பண்ண முடிஞ்சுது. ஸோ குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டே வந்துட்டேன். இது தம்பிக்கு ஆஸ் யூஷுவல் பழைய சோறு. அவன் என்ன சாப்பிடுவான்னு தெரியாது. நேற்று வச்ச ரசம், தண்ணி. ஓகே, தண்ணியோட எசன்ஸு. ஸோ இவ்வளோ தாங்க இன்றைக்கி நான் பண்ணது. நைட்டுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, காலையில் மத்தியானம் இதுவே தாராளமானது. ஆக்சுவலாக இதுவே வந்து சப்பாத்தி போட்டு சாப்பிட்லாம், சாதம் போட்டு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த பையன் ஒத்துக்காது. வெண்டைக்காய் இருக்குது, வெண்டைக்காய் வந்து நைட்டு பெரட்டி போட்டு செய்வோம். எனக்குமே கொஞ்சம் என்ன சொல்கிறது, நெருடலாக தான் இருக்குது. தூக்கமே வரமாட்டேங்குது, என்ன பண்ணாலும் தூக்கம் வரமாட்டேங்குது. பட் பார்க்கலாம். ரொம்ப வருஷம் கழித்து அவுட்டோர் போகிறேன். ரொம்ப வருஷம் மகாபாரதம் சீரியலுக்காக அவுட்டோர் போனேன். சீரியலுக்கு ஆமாம், மகாபாரதம் சீரியலுக்காக அவுட்டோர் போயிருக்கேன். வேறு எதுக்கு போயிருக்கேன்? அது ஒரே ஒரு சீரியலுக்காக தான் அவுட்டோரே. நான் பெங்களூர்லேருந்து மங்களூர் போகிற ரோட்டில் நான் கெங்கேரி பாத்தா கெங்கலி பாத்தா ஏதோ ஒன்று சம்திங் மறந்துட்டேன். அங்கேருந்து ஏர்லி மார்னிங் தூக்கம் இருக்காது, நைட்டு ட்ராவலில் தூக்கம் இருக்காது. அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி ரெண்டு மணி நேரம் போகணும். ஏ சார் பிடிச்ச வேலை. அதனாலேயே நான் கொஞ்சம் அவுட்டோர்னால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவேன். அது இல்லாமல் late night sleep, early morning wake up. ஓ சரி ஓகே. அது இல்லாமல் நான் அப்புறம் தான் யோசித்தேன், ஐயோ சென்னையே பரவாயில்லையே, ஈரோடு நம்பூர் பக்கம் வெயில் கொளுத்தி எடுத்துருமே அப்படின்னு அப்புறம் தான் யோசித்தேன். ஸோ ஒரு வேலைன்னு வந்துட்டு அஞ்சு மாட்டோன்றது அது அப்புறம் அடுத்த விஷயம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணுறேன். Okay, miss you all and ஒழுங்காக வந்து சேர்ந்துருங்க. Bye bye, love you, take care, bye. சாப்பாட்டு வீடியோ கேட்டவங்களுக்கு போட்டுட்டேன்.